குரூப் போர் தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? இருநூறுக்கு நூற்றி எண்பது கேள்விகளுக்கு மேல் எடுக்க வேண்டுமா? உங்கள் குருநாத் ஐஏஎஸ் அகாடமி வழங்கும் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள், முப்பத்தைந்தாயிரம் கேள்விகள், பாக்கெட் பிடிஎஃப், ஸ்பாட் மார்க் தேர்வு அடங்கிய Group four fast track batch launch செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக எண்பது சதவீதம் ஆஃபர் வழங்கப்படுகிறது. ஃபாஸ்ட் ட்ராக் ஆஃபர் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டுமே. ஃபாஸ்ட் ட்ராக் பேட்சின் வேலிடிட்டி குரூப் போர் தேர்வு வரை. நமது ஃபாஸ்ட் ட்ராக் பேட்சில் இணைய I want to join Group four fast track batch என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த ஆஃபர் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரை மட்டுமே. GURUNATH I A S academy, cantonment, B S N L office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்கள்ட்ட போயிட்டு ஜெனரல் ஸ்டடீஸ்ல எது கஷ்டமான சப்ஜெக்ட்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கு கஷ்டமான சப்ஜெக்ட், எனக்கு படிக்கவே கடுப்பாகக்கூடிய சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு வரலாறை சொல்லுவாங்க. இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் வருஷமா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்த மன்னர்கள் என்ன செஞ்சாங்கன்னு இருக்கட்டும், அதெல்லாம் ஈஸியா படிச்சிருவாங்க. நான் சொல்றது என்னன்னா, குறிப்பா ஆறாவது ஏழாவது பதினொன்னாவதுல குப்தர்கள், சுல்தான்கள், முகலாயர்கள் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், கட்டடக்கலை, கலை, ஓவியங்கள், இலக்கியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், நிர்வாகம், அதெல்லாம் வேற வேற பெயர்களை கொடுத்திருப்பாங்க. அரபி பெயர்களை கொடுத்திருப்பாங்க, சமஸ்கிருத பெயர்களை கொடுத்திருப்பாங்க, இது எழுதுனது இதுன்னு கொடுத்திருப்பாங்க. அதனாலவே வந்து அதை படிக்கிறதை விட்டுட்டு அப்படியே எக்ஸாம் போவாங்க. ஆனா அதுல இருந்தா ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்கறாங்க. இந்த ஒரே வீடியோல இந்த குப்தர்கள், சுல்தான், முகலாயர்கள்ல ஆறு ஏழு பதினொன்னுல இருக்கக்கூடிய மொத்தம், அதாவது பொருளாதாரமா இருக்கட்டும், கட்டடக்கலையா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், மற்றவையா இருக்கட்டும், மற்றவைனா மத்த எல்லா விஷயமும், ஏன்னா ஒரே செஷன்ல மொத்த ஷார்ட்கட்டும் உங்க மைண்டுக்குள்ள இறக்குறேன். அதுக்கப்புறம் நீங்க புக்கை பாட்டினீங்கன்னா அது ரிவிஷனா மட்டும் தான் இருக்கும், படிக்கவே தேவையில்ல, ஸ்ட்ரைட்டா உங்க மைண்ட்ல நிக்கும். சரியா? தரமான ஷார்ட்கட்டு. வீடியோ எங்க ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சரியா? சோ வாங்க வீடியோக்குள்ள போடலாம், டைமை வேஸ்ட் பண்ணாம. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா அப்படின்னா குப்தர்கள்ங்க. குப்தர்கள் அதாவது குப்தா ஆட்சி காலத்துல பயிர் நிலங்கள் இருக்குல்ல, அதாவது நிலங்கள் இருக்குல்ல, இந்த நிலங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அதுல இருந்து நம்ம ஷார்ட்கட் ஆரம்பிப்போம். அதாவது பயிர் நிலத்துக்கு வந்து கேத்ரா சேத்ரான்னு பேர் வச்சிருப்பாங்க, தரிசு நிலத்துக்கு வந்து கில்லா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க, காட்டு நிலத்துக்கு வந்து அப்ரகத்தான் பேர் வச்சிருப்பாங்க, குடியிருப்பு நிலத்துக்கு வந்து வஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க, மேய்ச்சல் நிலத்துக்கு வந்து கபட சரஹா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்க. ஐந்து விஷயம் இருக்கு, அஞ்சாவது கீழே இருக்கு. சரியா? இந்த அஞ்சு விஷயத்துக்கு நான் ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். அந்த ஷார்ட்கட் படி படிச்சீங்கன்னா இந்த நிலங்கள் வந்து முடிஞ்சு போச்சு. இதுல இருந்து நம்ம ஷார்ட்கட்டோட விஷயத்தை ஆரம்பிப்போம். சரியா? என்ன ஷார்ட்கட்னா, ஒரு பாட்டு உங்களுக்கு ஃபேமஸான ஒரு பாட்டு இருக்கு, முருகன் பாட்டு தான். அது என்ன பாட்டுனா, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே ஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. சரியா? அந்த பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே பாட்டு சாயல தான் அந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ண போறோம். சரியா? ஒரு நல்லதுக்காக பயன்படுத்தல ஒன்றும் தப்பு இல்லை. அதனால கரெக்டா கவனிச்சுங்க, கரெக்டா கவனிங்க. இந்த ஷார்ட்கட் அப்படியே கவனிங்க. ஒட்டுமொத்த நிலங்களும் முடிச்சு விட்டுறேன், இந்த அஞ்சு விஷயத்தையும் முடிச்சு விட்டுறேன், மைண்ட்ல ஏறிடும். சரியா? கரெக்டா கவனிங்க. அந்த பாட்டு இப்ப பாடினால அந்த பாட்டு அப்படியே வச்சுட்டு அப்படியே உணர்ந்து கொண்டு இதை பாருங்க. சரியா? கவனிங்க. பயிரானாலும் சேட்டு வீட்டின் பயிராவே, ஒரு பரிசானாலும் கிலோ கிலோ கணக்கில் பரிசாவே, காடானாலும் அப்பத்தாவோட காடாவே, காடானாலும் அப்பத்தாவோட காடாவே, குடியிருப்பானாலும் வாஸ்து பார்த்த வீடாவே, ஓ பயிரானாலும் சேட்டு வீட்டின் பயிராவே. That's all, முடிஞ்சு. எப்படி ஷார்ட்கட் இங்க வருது கவனிங்க. பயிர் நிலமா, பயிர், பயிர்னா சேத்து, சேத்ரா, பயிர்னா சேத்து, பயிரானாலும் சேட்டு வீட்டின் பயிராவே. ஒரு பரிசானாலும் தரிசு, பரிசுனா தரிசு, கிலோ கிலோ கணக்கில் பரிசாவே. காடு கா காடானாலும் அப்பத்தாவோட காடாவே, காட்டுனா அப்புறகத்தா. கூடி இருப்பானாலும் வஸ்து பார்த்த இருப்பாவே, வாஸ்துனா வசதி, வாஸ்து பார்த்த இருப்பாவே. ஓ பயிரானாலும் சேட்டு வீட்டின் பயிராவே. முடிஞ்சுது முருகா. சரியா முடிஞ்சு, நாலு இது முடிஞ்சு சார். அஞ்சாவது என்ன சார்? அஞ்சாவது என்ன சார்? ஓகே சார், இப்போ ஓகே. பயிர்னா வந்து சேத்ரா, பயிர்னா சேத்ரா, தரிசுனா கில்லா, தரிசுனா கில்லா, பரிசானாலும் கிலோ கிலோ கணக்கில் பரிசாகும். காடுனா அப்ரகத்தா, காடு அப்பத்தா, அப்ரகத்தா, காடுனா அப்ரகத்தா, குடியிருப்புனா வஸ்தி. Okay correct. Last one என்ன? இந்த நாலு ஷார்ட்கட்டு நீங்க படிக்கலன்னு வைங்களே, இந்த நாலு ஷார்ட்கட் இல்ல நான் இந்த நாலு விஷயங்கள் படிக்கலன்னா சஹாரா பாலைவனத்துல போய் நீங்க ஒட்டகம் மேய்க்க வேண்டியதான். இந்த நாலு விஷயமும் படிக்கலன்னா சஹாரா பாலைவனத்துல போய் நீங்க ஒட்டகம் மேய்க்க வேண்டியதான். சரியா? சோ சஹாரா மேய்ச்சல், ஒட்டகம் மேய்ச்சல். சோ மேய்ச்சல் நிலம்னா கபத சரஹா, சராகான்னு வரும், சஹாரா எப்படி வேணா ஞாபகம் வச்சுங்க. சராகா சரியா, சராகா சஹாரா எப்படி பார்த்தாலும் மேய்ச்சல், ஒட்டகம் மேய்க்க வேண்டியதான். அதனால நாலு விஷயத்துக்கு கரெக்டா படிக்கலன்னா சஹாரா பாலைவனத்துல போய் ஒட்டகம் மேய்க்க வேண்டியதான். சரியா? சோ பயிறு, சேத்ரா, தரிசு, கில்லா, காடு, அபரத்தா, குடியிருப்பு, வஸ்தி, மேய்ச்சல், சஹாரா. சரியா? நிலங்கள் முடிஞ்சா? நிலங்கள் முடிச்சு விட்டேனா அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து அடுத்து வாங்க. நிதிசாரம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுறவர் யாருன்னா காமந்தக்கர். பொருளாதாரத்தோட முத்த முக்கியமான புத்தகம், குப்த ஆட்சி கால புத்தகம். புத்தகம் பேர் வந்து நிதிசாரம், எழுதுற பேர் வந்து காமண்டக்கர். அதாவது காமந்தக்கர், காமண்டக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காமண்டக்கா ஆங்கிலத்திலையும் எழுதுவேன், அதாவது சில ஷார்ட்கட் ஆங்கிலத்துல இருக்கும், சில ஷார்ட்கட் பெரும்பாலும் தமிழ்ல இருக்கும். சரியா? நிதிசாராங்கிற புத்தகத்துல எழுதுனது யாருன்னா காமண்டக்கா. குப்தர் ஆட்சி காலத்துல நில வருவாய் எப்படி வசூலிச்சாங்க, எப்படி வந்து சமுத்திரகுப்தர் வந்து எல்லா இடங்களையும் ஆக்கிரமிப்பு செய்வதால் அவருக்கு நில வருவாய் அதிகமாச்சு, இந்த நில வருவாய் சம்பந்தப்பட்ட வரி, வரி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்கும். சரியா? காமண்டக்கர் தான் அந்த புத்தகத்துல எழுதினார். இது எப்படி ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம்? உங்களுக்கு நிதி சரசரன் வேணும்னா, நிதினா என்ன? பணம் தானே. நிதினா என்ன? பணம். நிதி சரசரன் வேணும்னா ஏன்னா கமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு, காமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு, காமன் டக்கா, கமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு, காமன் தக்கா. சோ நிதி வந்து சரசரன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு, உங்களுக்கு நிதி வந்துடும். நிதி சரா, நிதி சரசரன் வேணும்னா கமெண்ட் டக்குன்னு பண்ணு. நிதி சரசரன் வேணும்னா கமெண்ட் டக்குன்னு பண்ணு, கமெண்ட் டக்குன்னு பண்ணு, கமெண்ட் டக்கர், கமெண்ட் டக்குன்னு பண்ணு, காமன் டக்கர். சரியா? நிதி சரசரன் வேணும்னா கமெண்ட் டக்குன்னு பண்ணு. That's all, முடிஞ்சு. சரியா? உடனே இப்போ ஒரு குரூப், ஐயா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கைமாத்தா இருக்குமா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுவீங்க, நல்லாவே தெரியும். என்ன this is for shortcut. என்ன அதனால வந்து நிதிசாரர் அப்படிங்கிறது காமந்தக்கர், அதாவது காமந்தக்கர் எழுதுனது நிதிசாரா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. ரைட்டா?
அடுத்து இன்னொன்னு சொல்லுவாங்க குப்தா ஆட்சி காலத்துல, சிரேஸ்தி சார்த்தவகா. சிரேஸ்தி சார்வகா சார்த்தவகானா என்னன்னா, சிரேஸ்திங்கிற நபர்கள் யார், யாரோட பேர், அதாவது சிரேஸ்தின்னு யாரை அழைப்பாங்கன்னா, இந்த வணிகம் பண்றாங்களா, பிசினஸ் பண்றாங்களா, அது ஒரே இடத்துல பிசினஸ் பண்ணாங்கன்னா சிரேஸ்திங்குவாங்க. இதே சாத்தவகானா வெவ்வேறு இடத்துல பயணிச்சு பயணிக்கிறாங்க, அதாவது அங்கிட்டும் இங்கிட்டும் பயணிச்சு விற்கிறாங்க அப்படின்னா அது பேர் வந்து சாத்தவகாங்குவாங்க. சரியா? சாத்தவகாங்குவாங்க. சிரேஸ்தினா ஒரே இடத்துல இருக்கிறவங்களுக்கு சிரேஸ்திங்குவாங்க. எப்படி SHORTCUT போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அக்கா அக்கா சுரேஷ பாருக்கா, ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டே இருக்காங்கக்கா. அக்கா சுரேஷ பாருக்கா, ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டே இருக்காங்கக்கா. ரெண்டு சாத்து சாத்துக்கா வாக்கா வாக்கா, ரெண்டு சாத்து சாத்துக்கா வாக்கா, தெளிச்சு அவன் ஓடணும் கப்ப. என்ன தெளிச்சு ஓடணும். இப்ப ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டே இருக்காங்க. என்ன வாக்கா ரெண்டு சாத்து சாத்துக்கா, அப்பதாப்பா அப்பதாக்கா ஓடி ஓடி போய் ஏதாவது செய்வான், அப்பதாக்கா ஓடி போய் ஏதாவது செய்வான். இதான் SHORTCUT. சுரேஷ்னா சிரேஸ்தி. என்ன சுரேஷ் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கானா ஓரிடம் வணிகர்கள். என்ன வாக்கா சாத்து சாத்துக்கா, சாத்த வாக்கா, சாத்த வாக்கா, அவனை சாத்த வாக்கா, சாத்த வாக்கா, அப்பதான் தெளிச்சு ஓடுவானா பயணம், அப்பதான் தெளிச்சு ஓடுறான்னா என்ன பயணம், பயணிக்கும் வணிகர்கள். சரியா? சோ சுரேஷ் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், ரெண்டு சாத்து சாத்துனா ஓடுவான், ரெண்டு சாத்து சாத்துனா ஓடுவான். சரியா? ரெண்டு சாத்து சாத்துனா ஓடுவான். என்ன தினாரா, தினாரா வந்து தங்க காசுகள், தினாரா வந்து தங்க காசுகள், தினாரா வந்து தங்க காசுகள். சரியா? ஏண்டா இப்படி தங்கத்தை தொலைச்சிட்டு, ஒரு பவுன் தங்கத்தை தொலைச்சிட்டு நல்லா தின்னுற, நல்லா தின்னுற, தங்கத்தை தொலைச்சோன்னு சொல்லிட்டு வருத்தமே இல்லையாடா? நல்லா தின்னுற, நல்லா தின்னுற, தினாரா தின்னற, தின் இப்ப இது அழிச்சிங்கன்னா தின்னற. ஏன்னா தினாரா நல்லா தின்ற, நல்லா தின்னற. என்ன தங்க தங்கத்தை தொலைச்சோன்னு உனக்கு வருத்தமே இல்லையா? நல்லா தின்னற. சோ தினாரானா தங்கம், தினாரானா தங்கம், தினாரானா தங்கம், தினாரானா தங்கம். That's all your honour. அடுத்து ஹரிசேனர் மற்றும் இது வந்து என்னன்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட அந்த ஒன்பது நவரத்னங்கள் இருக்குல்ல, அதை SHORTCUT போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். ஹரிசேனரும் காளிதாசர் இவங்க ரெண்டு பேருமே சமஸ்கிருத புலவர், ரெண்டு பேரும் சமஸ்கிருத புலவர். சரியா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, டே ஹரி சம்சாவை காலி பண்ணிட்டான்டா, டே ஹரி சமசாவை டக்குன்னு காலி பண்ணிட்டான்டா, இப்பதான் வாங்கினா அவ்வளவு சம்சா வாங்கினானேடா, டக்குன்னு காலி பண்ணிட்டானே ஹரி. சோ ஹரி சமசாவை காலி பண்ணிட்டான். ஹரிசேனா சமஸ்கிருத புலவர் காளிதாசர். சரியா? அடுத்து அமரசிம்மா அகராதியல். அமரசிம்மானா அகராதியியல் ஆசிரியர், லெக்சிகோகிராஃபர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, தமிழ்ல தான் SHORTCUT சொல்ல போறேன். சரியா? அகராதியல் ஆசிரியர் என்ன அமரசிம்மா. சிம்ம ராசி. என்ன சிம்ம ராசி? நாங்க யாருமே அமரனா என்ன உட்கார்ந்துருன்னு அர்த்தம். சிம்ம ராசி நாங்க யாருமே அமர்ந்ததே இல்ல. நாங்களா நாங்களா அமர பழக்கமே எங்க அகராதியிலே இல்ல. சிம்ம ராசி நாங்களா அமர்ற பழக்கமே எங்க அகராதியிலே இல்ல. ஏன்னா சோ சிம்ம ராசி நாங்களா அமர்ற பழக்கம் அகராதியிலே இல்ல, அகராதிகள். சரியா? சிம்ம ராசி நாங்க அமர்ற பழக்கம் அகராதியிலே இல்ல, அகராதியல். தன்வந்திரினா மருத்துவர், இது ஒரு நவரத்னர். சரியா? இது ஒரு நவரத்னர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஏன்னா டே டாக்டர் வந்துட்டா தானா எந்திரிக்கணும். டாக்டர் வந்தாருன்னா எல்லாம் தானா எந்திரிங்க. தன்வந்திரி, எந்திரினா வந்திரி, எந்திரினா வந்திரி, தானா எந்திரி, தானா எந்திரி. மருத்துவர் வந்தனா தானா எந்திரி, தானா எந்திரி. என்ன ஹரி சம்சாவா டக்குன்னு காலி பண்ணிட்டாடா. ஹரிசனர் காளிதாச சமஸ்கிருத புலவர், ஹரிசனர் காளிதாச சமஸ்கிருத புலவர். என்ன மருத்துவர் வந்தானா தானா எந்திரி, மருத்துவர் வந்தானா தானா எந்திரி. சரியா? அதுக்கப்புறம் இது என்னது? சிம்ம ராசி. நாங்களாம் சிம்ம ராசி. அக அமர்ந்த அமர்ந்ததா அகராதியிலே இல்ல. சரியா? ஜோதிடர், நேத்துதான் ஜோசியம் பார்க்க போனேன், நான் பணக்காரன் ஆயிட்டேன்னு சொல்றாரா, பணக்காரன் ஆயிடுவேன்னு சொல்றாரா ஜோதிடரு. ஏய் ஜோதிடர் நேத்து ஜோசியம் பார்த்தேன்டா, அங்க ஜோதிடர் ஒருத்தவரு நான் பணக்காரன் ஆயிடுவேன்னு சொல்றாரா. காஹா பணக்கா, காஹா பணக்கா, காஹா பணக்காங்கன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஜோசியர். சரியா? அஸ்ட்ராலஜர், ஆங்கிலத்துல அஸ்ட்ராலஜர். இது வந்து டாக்டர், பிசிஷியன், தன்வந்திரி பிசிஷியன். சரியா? ஆங்கிலத்துல ஜோதிடர் வந்த பார்த்தேன்டா, பணக்காரன், பணக்காரனா ஜோசியம், ஜோசியம் பார்த்து பணக்காரங்க. டாக்டர் வந்தா தானா எந்திரி. என் அகராதிலே கிடையாது, அமர்ந்ததான் என் அகராதிலே கிடையாது. நான் சிம்மராசி. ஹரி காலி பண்ணிட்டான் சம்சாவை, முடிஞ்சு போச்சா? சங்கு, சங்கு. டேய் கட்டிடம் இடிஞ்சு உளுஞ்சுதான் நமக்கு சங்குதான். டேய் கட்டின கட்டிடம் இடிஞ்சு உளுந்துச்சு கட்டடம், கட்டட நிபுணர், கட்டடம் இடிஞ்சு நவரத்னங்கள், உங்க பேர் நவரத்னங்கள் என்னென்ன தொழில் என்னென்ன துறையில இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கட்டடம் இடிஞ்சு உளுந்துச்சுன்னா நம்ம நமக்கு சங்குதான். ஸோ ஆர்கிடெக்ட், ஆங்கி சங்கர், சங்குங்கிறவங்க ஆர்கிடெக்ட், சங்கு வந்து ஆர்கிடெக்ட். தன்வந்திரி பிசிஷியன், தன்வந்திரி பிசிஷியன். ஏன்னா அமரசிம்மா அகராதியல் லெக்சிகோகிராஃபர், லெக்சிகோகிராஃபர். சரியா? ஞாபகம். தன்வந்திரி மருத்துவர், அதாவது தமிழ்ல மருத்துவர். ஓகே. வராட்சி இலக்கண ஆசிரியர், இலக்கண ஆசிரியர் வராட்சி. ஆச்சி நான் என்ன பண்ணாலும் எனக்கு இலக்கணம் வராது ஆச்சி, எனக்கு இலக்கணம் படிக்க வரல ஆச்சி, வராது ஆச்சி, வராட்சி. இலக்கணம், இலக்கணம் வந்து எனக்கு படிக்க வராது ஆச்சி, வராட்சி. முடிஞ்சு போச்சா? வராட்சி முடிஞ்சு போச்சா? அடுத்து வித்தல பட்டர் மாய வித்தைக்காரர், வித்தல பட்டர் மாய வித்தைக்காரர். இப்ப அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஏன்னா நூத்தி எண்பது மேல குரூப் ஃபோர்ல எடுக்கணும் அப்படின்னு தானே உங்களுக்கு ஆசை. நீங்க எவ்வளவு மார்க் வாங்க போறீங்கன்னு சொல்லிட்டு நான் மேஜிக் பண்ணட்டா? மேஜிக் பண்ணி சொல்லிட்டா? எவ்வளவு மார்க் வாங்க போறீங்கன்னு மேஜிக் பண்ணி சொல்லிட்டா? என்ன பண்ணுங்கன்னா வீட்டுல போயிட்டு எவ்வளவு மார்க் வாங்க போறீங்கன்னு கண்டுபிடிக்க வீட்டுல போயிட்டு வெத்தலையில பட்டரை தடவி பாருங்க, உங்க மார்க் தெரியும். ஏன்னா அதான் மேஜிக், அதான் மேஜிக். நான் மெஜிஷியன் இப்ப. ஏன்னா மாய வித்தைக்காரர் யாருன்னா வித்தலை பட்டரு. ஏன்னா நான் மேஜிக் பண்றேன் இப்ப. என்ன மேஜிக்? வெத்தலையில பட்டர் தடவி பாரு, எவ்வளவு மார்க்குன்னு கண்ணு தெரியும். சரியா? அது ஏன் வெத்தலையில பட்டர் தடவி பாக்குறீங்க? நானே சொல்றேன், வீடியோ பார்த்துருக்க எல்லாமே நூத்தி எண்பத்தி ரெண்டு போங்க. சரியா? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் படிச்சீங்கன்னா நூத்தி எண்பத்தி ரெண்டு முடிஞ்சு போச்சு. சரியா? இப்ப வராகமிகிரர் வானியல் அறிஞர். இதுக்கு ஷார்ட்கட்டே தேவையில்ல. வராகமிகிரர் போன கிளாஸ்லயே பார்த்துருக்கோம். வராகமிகிரங்கிறவர் தான் வந்து இந்த மேத்தமேட்டிக்ஸ் எல்லாத்துலயும், அஸ்ட்ரானமி எல்லாத்துலயும் அவர் தான் டாப். ஸோ அஸ்ட்ரானமி வானியல் அறிஞர். சரியா?
அவ்வளவுதாங்க, சிம்பிள்ங்க. ஹரி சமசாவை காலி பண்ணிட்டான். சிம்ம ராசி நாங்க அமர்ந்ததா அகராதியிலே இல்ல. டாக்டர் வந்துட்டா தானா எந்திரிக்கணும். ஜோசி ஜோசி ஜோசியம் பார்த்தா என்னை பணக்காரன் ஆக்கிட்டாரு. கட்டடம் கட்டு கட்டடம் இழிஞ்சு விழுந்தா எனக்கு சங்குதான். இலக்கணம் எனக்கு வராதாச்சு. மேஜிக் பார்த்தா எனக்கு எவ்வளவு மார்க் எடுக்கிறேன்னு மேஜிக் பார்க்கறதுக்கு வெத்தலையில பட்டை தடவி பார்த்தா தெரிஞ்சு போச்சு. வராகமிகிரர் வானியல் அறிஞர். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? மேல என்ன பார்த்தோம்? ஒரு வாட்டி அப்படியே அப்படியே ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும், ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கணும். சரியா? தங்கத்தை தொலைச்சி இப்படி நல்லா தின்னுற. சுரேஷ் ஓர ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கியே, சாத்துக்கா வாக்கா ஓட விடுவன. நிதி சாரா, ஏன்னா நிதி சரக்குன்னு வேணும்னா கமெண்ட் டக்குன்னு பண்ணு. நிதி சரக்குன்னு வேணும்னா கமெண்ட் டக்கு பண்ணு. சரியா? பயிரானாலும் சேர்த்து சேட்டு வீட்டின் பயிராவே. அடுத்து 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 அதே குப்தர் ஆட்சி காலத்துல சமூகம் எப்படி இருந்துச்சு, அடிமைத்தனம் இருந்துச்சா, மதம் எப்படி இருந்துச்சான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இல்ல வேற எதுவுமே இல்ல, நூல்கள்லாம் எதுவுமே இல்ல, சும்மா ரீட் பண்ற மாதிரி கான்செப்ட் இது. சரியா? குப்தர் ஆட்சி காலத்துல சமூகம் வந்து மனுவின் சட்டங்கள் படி இருந்தது. அதான் மனுஸ்மிருதி இருக்குல்ல, அதாவது அந்த வைசியர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள் அந்த முறைப்படி தான் இருந்துச்சு. அப்ப ஜாதி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். குப்தர் ஆட்சி காலத்துல ஜாதி இருந்துச்சு, சதி இருந்துச்சு, சதி இருந்தது. சரியா? சதி சதியை ஒழிச்சது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலதான். அப்பெல்லாம் சதியும் இருந்துச்சு. அதாவது கணவர் இறந்து போயிட்டா பெண்களை வந்து விறகட்டையில வச்சு எரிக்கிறது அது இருந்துச்சு. அடிமைத்தனம் இருந்துச்சு. மேற்கத்திய நாடுகள்ல அதிகமா இருந்துச்சு. குப்தா ஆட்சி காலத்துல அதை விட கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க பாலி பாட புத்தகத்துல. மதம் பாத்தீங்கன்னா குப்தர் ஆட்சி காலத்துல சைவம் வைணவம் ரெண்டு மதத்தை வந்து பின்பற்றினாங்க. இருந்தாலும் வந்து பௌத்த மதத்துக்கும் வந்து நல்ல மத நல்ல இருக்கிறதோட தான் நடத்துனாங்க. எடுத்துக்காட்டுக்கு வாசுபந்து இருந்தார்ல, சமுத்திரகுப்தரோட அவையில வாசுபந்து இருந்தார்ல, அவர் பௌத்தர் தானே. சரியா? அப்ப அப்ப அங்கங்க அப்படி கான்செப்டை டச் பண்ணிட்டு ஓடணும். சரியா? அங்கங்க கான்செப்டை டச் பண்ணிட்டு ஓடணும். ரைட்டா? இங்க அஜந்தா எல்லோரா இந்த ரெண்டு குகையும் மகாராஷ்டிரால இருக்கு. அதாவது ஒரு சைடு வந்து ஆர்கிடெக்சர், குப்தாவோட ஆர்கிடெக்சர், இன்னொரு சைடு வந்து அது இருக்கக்கூடிய ஸ்டேட். சரியா? இதை தான் ஞாபகம் வச்சுக்க போறோம். இது மூணுமே ஒரே கதையில ஞாபகம் வச்சுக்கலாம். இது மூணுமே ஒரே கதையில ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அம்மன் படம்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஜந்தா அதையே ஜந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜந்தான்னு ஒரு கேரக்டர் வரும். நல்லா சின்ன வயசுல அந்த கேரக்டரை பார்த்து ரெண்டு நாள் தூங்கவே இல்லை. ஏன்னா ரெண்டு நாள் தூங்கல, டிவியில பார்த்தாலே டேபிளுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்குவேன். ஏன்னா எல்லாம் பார்த்து ஒரே அசிங்கமாயி போச்சு குமாரு அந்த அந்த டைம்ல அம்மன் படம். ஏன்னா ரம்யா கிருஷ்ணன் தான் ஆக்ட்ரஸ். என்ன அப்பெல்லாம் அம்மன்னாலே ரம்யா கிருஷ்ணன் தான். அந்த காலத்துல எல்லாம் அம்மன்னாலே அம்மி ரம்யா கிருஷ்ணன் டக்குன்னு அம்மன் கேரக்டருக்கு சரியா இருவாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, என்ன என்ன ஷார்ட்கட் அப்படின்னா ஜந்தா. ஷார்ட்கட் நல்லா கவனிங்க. சரியா? ஜந்தா மகாராஜா கையில இருக்க எள்ளு உண்டை எனக்கு வேணும் ஜந்தா. ஜந்தா அந்த மகாராஜா கையில இருக்க எள்ளு உண்டை எனக்கு வேணும் ஜந்தா. ஜந்தா மதியம் இது ஃபர்ஸ்ட் மகாராஜா கையில இருக்க எள்ளு உண்டை எனக்கு வேணும் ஜந்தா. ஜந்தா மதியம் ஆனா மத்தியானத்துல எனக்கு பாக்கு வேணும் ஜந்தா. ஜந்தா மதியம் பாக்கு வேணும் ஜந்தா. என்னது எள்ளுண்டையும் உனக்கு பாக்கு வேணுமா? உதச்சிடுவேன், ஓடி போயிடு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஜந்தாவை உடங்க உதச்சிட வேண்டியதான். ஜந்தா உனக்கு என்ன எள்ளுண்டையும் பாக்கு வேணுமா? உதச்சிடுவேன், உதை உதச்சிடுவேன், ஓடி போயிடு. சரியா? எப்படி ஷார்ட்கட்டு? ஜந்தா அஜந்தா கேவு.
எள்ளுண்டை வேணுங்க கங்கா ஜந்தா, மகாராஜா கையில இருக்க எள்ளுண்டை வேணும் ஜந்தா. ஏன் அதாவது எள்ளுண்டை வேணும், மதிய நேரத்துல பாக்கு வேணும் ஜந்தா, அதெல்லாம் தர முடியாது, உதைச்சிருவேன், ஓடி போயிடு. முடிஞ்சு போச்சா? உதயகிரி ஒடிசா, உதயகிரி ஒடிசா, பாகு குகை வந்து மத்திய பிரதேச. மத்திய நேரத்துல பாக்கு வேணும், உதைச்சிருவேன், ஓடி போயிடு. எள்ளுண்டை மகாராஜா கையில இருக்க எள்ளுண்டை வேணும். ஜண்டாக்கு என்ன வேணும்? மகாராஜா கையில இருக்க எள்ளுண்டை வேணுமா? அப்புறம் மதிய நேரத்துல பாக்கு வேணுமா? அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு உதைச்சிட வேண்டியதான் ஜண்டாவா, ஓடி போயிடு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரியா? முடிஞ்சு போச்சு. என்ன அவ்வளவுதான். இந்த குகைகள் அங்கங்க இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்பாங்க சூஸ் the correct பேர், சரியான தேர்ந்தெடுல கேட்பாங்க. சரியா? அப்படியே அதே அம்மன் கதை அப்படியே தொடர்ந்து வருது. இந்த ஒரு இதுக்கு மட்டும் வருது, கவனிங்க. சரியா? இந்த ஒரு இதுக்கு மட்டும். இது என்னன்னா பதஞ்சலி அப்படின்னு ஒரு நபர் வந்து ஒரு இலக்கிய நூல்கள் எழுதியிருக்காரு. இந்த ரெண்டு நூல்கள் எழுதியிருக்காரு. இது எக்ஸாம்ல கேட்பாங்க. சரியா? பதஞ்சலி குப்தர் ஆட்சி காலத்துல பதஞ்சலி வந்து என்னென்ன நூல்கள் எழுதுறான்னு பாருங்க. மகாபாஷ்யா அஷ்டிதாயி, அஷ்டதியாயி. சரியா? மகாபாஷ்யா அஷ்டதியாயி. என்ன இங்க எப்படி ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மகா மகாராணி இல்லைன்னா மகா, சரி, மகான்னு ஒரு பெண் இருக்காங்க. என்ன மகான்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பட்டு புடவை வாங்கணும். இப்ப பட்டு புடவை வாங்கணும். மகாவுக்கு மகாக்கு வந்து பட்டு புடவை வேணும் இப்ப. சரியா? அவங்க போய் த அம்மன்ட்ட வேண்டாங்க, அம்மன் தாயி எனக்கு பதஞ்சலி சில்க்ஸ்ல பட்டு புடவை வேணும் தாயி, வாங்கித்தா தாயி. யாரு மகா வந்து வே வேண்டாங்க, அம்மன் தாயி பதஞ்சலி சில்க்ஸ்ல பட்டு புடவை வேணும் தாயி, அவ்வளவுதான். அம்மன் தாயி மகாராஜ் மகா வேண்டாங்க. அம்மன் தாயினா அஷத்தியாயி தாயி, அம்மன் தாயி அஷதாயி அம்மன் தாயி பதஞ்சலி சில்க்ஸ்ல பட்டு புடவை வேணும் தாயி, தாயி பட்டு புடவை வேணும் தாயி. முடிஞ்சு போச்சு சார். அம்மன் ஷார்ட்கட் மேல வந்து ஜந்தா மகாராஜா கையில இருக்க எள்ளுண்டை வேணும், மதியம் எனக்கு பாக்கு வேணும், ஓடி போயிடு உதைச்சிருவேன். அது மேல. இங்க அம்மன் தாயி பதஞ்சலி சில்க்ஸ்ல எனக்கு பட்டு புடவை வேணும் தாயி. சரியா? பதஞ்சலி எழுதுனது, பதஞ்சலி நபர் எழுதுனது என்ன? அஷ்டதாயி மகாபாஷ்யா. முடிஞ்சு. பல மரங்களை பத்தி ஒரு குறிப்பு எழுதியிருக்காரு வராகமிகிரர். ஏன்னா வந்தா பழத்தோட வா, பழம் இல்லைன்னா வராத. முடிஞ்சு போச்சு. பழம் இல்லைன்னா வராத, வராக, பழம் இல்லைன்னா வராத, பழம் இல்லைன்னா வராத, பழம் இல்லைன்னா வராத. முடிஞ்சு போச்சு. பெருசா ஒண்ணும் இல்ல, பெருசா ஒண்ணும் இல்ல. அடுத்து அடுத்து உஸ்தபாலா, அதாவது லேண்ட் ரெக்கார்ட். குப்தர்கள் ஆட்சி காலத்துல இந்த நில நிலம் சம்பந்தப்பட்ட அந்த ஆய்வுல மேற்கொள்வதற்கு ஒரு ஆபீசர் இருந்தாரு. அந்த ஆபீசர் பேர் வந்து உஸ்தபாலா. உஸ்தபாலா என்ன என்னன்னா இந்த ஸ்கூல் நோட் ஸ்கூல் படிக்கிறப்பல ரெக்கார்ட் நோட்லாம் வச்சிருப்பாங்களா அங்க, அதான் ஷார்ட்கட். இந்த பாலா போன ரெக்கார்ட் நோட்டை எடுத்துட்டு வா, இந்த பாலா போன ரெக்கார்ட் நோட்டை எடுத்துட்டு வா. என்ன எடுத்துட்டு வானா உசு உசுங்கிற, பாலா போன ரெக்கார்ட் நோட்டை எடுத்துட்டு வானா உசு உசுங்கிற, அவள் தான் ஷார்ட்கட். உஸ்த பாலா, பாலா போன ரெக்கார்ட் நோட்டை எடுத்துட்டு வானா உசு உசுங்கிற, என்ன இல்லையா ரெக்கார்ட் நோட்டு? பாலா போன ரெக்கார்ட் நோட் இல்லையா? உஸ்த பாலானா யார்? லேண்ட் ரெக்கார்ட் ஆபீசர் குப்தா ஆட்சி காலத்துல. சரியா? மத்திய தேசா வந்து இந்த மத்திய தேசம்னா என்னன்னா குப்தர்களின் ஓவிய முறையின் பெயர். குப்தர்களின் ஓவிய முறையின் பெயர் வந்து மத்திய தேசா. குப்தர்களின் ஓவிய முறையின் பேர் வந்து மத்திய தேசா. சரியா? இதுக்கு என்ன ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மதிய நேரத்துல தோசை சாப்பிட்டோம்னா குப்புன்னு வேர்க்கும். மதிய நேரத்துல தோசை சாப்பிட்டோம்னா குப்புன்னு வேர்க்கும். சோ மத்திய தேசா குப்தர் ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய ஓவிய முறையின் பெயர். மத்திய தேசா குப்தர் ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய ஓவிய ஓவிய முறையின் பெயர். சரியா? குப்தர் ஆட்சி காலத்துல இருக்கக்கூடிய ஓவிய முறையின் பெயர் வந்து மத்திய தேசா. மத்திய தேசா. என்ன இப்ப இது வரைக்கும் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து குப்தர்கள் சம்பந்தப்பட்ட ஆறாவது பதினொன்னாவது இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத விஷயங்கள் முடிச்சாச்சு. சரியா? இப்ப இது அப்படியே வச்சுக்கோங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல குப்தர்கள் ஆறாவது பதினொன்னாவது தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சாச்சு. சரியா? மீதி இருக்கக்கூடிய அந்த முகலாயர்கள் மற்றும் சுல்தான்கள் இருக்குல்ல, அதை அப்படியே நம்ம அடுத்த வீடியோல பார்த்துடலாம். ஏன்னா இந்த ஷார்ட்கட்ஸை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல நிப்பாட்டுறது முக்கியம். அது அப்படியே மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிட்டும். டைம் விடுங்க, அப்படியே அடுத்ததுல அடுத்தையும் முடிச்சு விட்டுறேன். முகலாயர்கள் மற்றும் சுல்தான்களும் தரமான ஷார்ட்கட்ஸ் இருக்கு. சரியா? ஒரே வீடியோல டம்ப் பண்ண விரும்பல, அப்படியே மைண்ட்ல நிக்கணும், அதுக்கப்புறம் டக்குன்னு கண்டினியூ பண்ணலாம். சரியா? இப்ப குப்தர்கள் அப்படியே கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிடலாமா? அப்படியே கீழ இருந்து மேல வரைக்கும் ரிவைஸ் பண்ணிடலாமா? ஓகே. அது என்ன ஏதுலாம் நான் சொல்லிட்டேன்ல, அதனால டக்கு டக்குன்னு ஷார்ட்கட் மட்டும் பார்த்துருவோம். மதிய நேரத்துல தோசை சாப்பிட்டா குப்புன்னு வேர்க்கும். இது பாலா போன ரெக்கார்ட் நோட்டை எடுத்துட்டு வா, உசு உசுங்காத, பழத்தை எடுத்துட்டு வராத, பழத்தை எடுத்துட்டு வராத. மகா என்ன சொ என்ன வேண்டாங்க? அம்மந்தாயி பதஞ்சலி சில்க்ஸ்ல பட்டு புடவை வேணும் அம்மந்தாயின்னு வேண்டாங்க. யாரு மகா வேண்டாங்க? மகாராஜாவோட எள்ளுண்டு எனக்கு வேணும் ஜந்தா, ஜந்தா மகாராஜாவோட எள்ளுண்டு எனக்கு வேணும். மதிய நேரத்துல எனக்கு பாக்கு வேணும். ஓடிப்போ உதைச்சிடுவேன், ஓடிப்போ உதைச்சிடுவேன். உதயகிரி ஒடிசா. சரியா? சமூகம் எல்லாம் நமக்கு தெரியும், சமூகம் எல்லாம் தெரியும். இது எல்லாமே நமக்கு படிச்சிட்டோம். சரியா? யார் யாரெல்லாம் நவரத்னர்கள், யார் யாரெல்லாம் வந்து நபர்கள்னு சொல்லிட்டு ஈஸியா ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அரி இது ஆல்ரெடி ரிவைஸ் பண்ணியாச்சு, ஆல்ரெடி ரிவைஸ் பண்ணியாச்சு. அதனால உங்களுக்கு பதிஞ்சிடும்னு நினைக்கிறேன். சரியா? இது என்னது? நிதி. நிதி சலசரம் வேணும்னா கமெண்ட் டக்குன்னு பண்ணுங்க. சுரேஷ் ஒரு இடத்துல உட்காராத, வந்து சாத்துக்க அவனை, அப்பனா ஓடுவான். தங்கம், அதாவது தங்கத்தை தொலைச்சி என்ன தின்னுற தின்னாரா, என்ன தின்னுற தின்னாரா. அதுக்கப்புறம் வந்து பாட்டு, அதுக்கப்புறம் என்னது பாட்டு. சோகே ஸ்டூடெண்ட்ஸ், ஒட்டுமொத்த குப்தர்கள், ஒட்டுமொத்த குப்தாச நம்ம ஒரே வீடியோல, அதாவது இந்த பொருளாதாரம் சார்ந்தது, கட்டடக்கலை சார்ந்தது முடிச்சிருக்கோம். இன்னும் டெல்லி சுல்தான் முகலாயர்கள் இருக்கு, அப்படியே அடுத்ததுல முடிச்சலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டக்கு டக்குன்னு முடிக்கிறது நம்ம வேலை. கவலையப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. சரியா? எங்க ஷார்ட்கட்டோ ஷார்ட்கட்டை ஏறி அடிங்க, எங்க கான்செப்டோ கான்செப்டை ஏறி அடிங்க, எங்க ஃபேக்டோ ஃபேக்டை ஏறி அடிங்க, எங்க இன்டெப்தா படிக்கணுமோ இன்டெப்தா ஏறி அடிங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். That's all, that's all, முடிஞ்சு. பாஸ், நீங்க பாஸ். சரியா? அதனால வந்து கவலையே வேணாம், கவலையே வேணாம். ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோல அப்படியே வெயிட் பண்ணுவோம். அதை நான் வந்து சுல்தான் முகலாயர்கள் போடுறேன். சிக்ஸ்த் செவன்த்ல வந்து அப்படியே பார்த்து முடிச்சிடலாம். Thank you students, thank you.